கொங்கராம்பூண்டி ஸ்ரீ அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய அக்னிவசந்த விழா என்னும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் கொங்கராம்பூண்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த 5/7/2024 அன்று கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கியது. மேலும் 7/7/2024 முதல் 1 முதல் 10 நாள் வரை விழா உபயதாரர்கள் ஏற்பாட்டின் பேரில் தினமும் அபிஷேகம், சுவாமி வீதி உலா, வான வேடிக்கை மற்றும் கலை நிகழ்ச்சிகள், அன்னதானம் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய திருவிழாவான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மதியம் அரவானுக்கு சாதம் அரைத்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நிகழ்வும் நடைபெற்றது. மேலும் மாலை 6 மணி அளவில் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு பூங்கரகம் கோவிலில் வலம் வந்து தீமிதி திடலை அடைந்தது. தொடர்ந்து திரௌபதி அம்மனுக்கு மடி சாத்துதல் என்னும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பூக்கரகம் முதலில் தீக்குண்டத்தில் இறங்க, அதனைத் தொடர்ந்து விரதமிருந்த ஆண் பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் தென்புத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா மற்றும் திமுக தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். குளித்தலை அருகே ராஜேந்திரம் கிராமத்தில் மாரியம்மன் காளியம்மன் கோவிலில் மாங்கல்ய பூஜை நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரம் ஊராட்சி ராஜேந்திர மாரியம்மன் காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள 2 அம்மன்களுக்கு தங்கத்தில் தாலி அணிவிப்பதற்காக கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் அனைத்து பகுதி பொதுமக்கள் பங்களிப்புடன் தங்கத்தால் ஆன தாலி அணிவதற்கு முடிவு செய்தனர். இதனையடுத்து விழா குழுவினர்கள் அனைத்து தரப்பு பொதுமக்களிடம் தாலி பிச்சை எடுத்தனர். கிராம பொதுமக்கள் ராஜேந்திரம் காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்து ராஜேந்திரம் மலையாள சுவாமி, மதுரை வீரசுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தனர். தீர்த்த குடத்தில் உள்ள புனித நீரை அம்மனுக்கு ஊற்றி சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது.
கிராம பொதுமக்கள் ராஜேந்திர மலையாள சுவாமி, மதுரை வீரசுவாமி கோவிலிலிருந்து மாரியம்மன், காளியம்மன் கரகம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலுக்கு வந்தனர். இன்று கோவில் மண்டபத்தில் ராஜேந்திரம் கிராமத்தைச் சேர்ந்த விழா கமிட்டியினர்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி பூஜை செய்து புனித நீர் கும்பத்தில் மாங்கல்யம் வைத்து சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை செய்தனர். தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கும்பத்தினை மாரியம்மன், காளியம்மனுக்கு புனித நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும் செய்தனர். பின்னர் மாங்கல்யத்தை மாரியம்மன், காளியம்மனுக்கு அணிவித்து சிறப்பு பூஜையும் தீபாராதனையும் செய்தனர். இந்த மாங்கல்ய பூஜையில் ராஜேந்திரம், மருதூர், தண்ணீர்பள்ளி, மேட்டுமருதூர் உள்ளிட்ட சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாசகர் சொல்வார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார். வந்து தெய்வ சொற்களை பேசணும்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம வீட்டில் உள்ள கதைகள்லாம் பேசணும்னா அதையும் அப்படியே ஆகட்டும் சொல்லுவார். புண்ணியம் செய்தார். ஓம் விக்னேஸ்வர தேவாः ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி.
மேட்டுமருதூரில் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தீர்த்தக்குடம் எடுத்து வந்த பக்தர்கள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டுமருதூர் கிராமத்தில் உள்ள குடித்தெருவில் ஸ்ரீ பகவதி அம்மன், ஒல்லிவெட்டி கருப்பு, சங்கிலி கருப்பு, மலையாள சுவாமி ஆகிய தெய்வங்கள் கொண்ட கோவில் திருவிழா நிகழ்ச்சி 3 நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நிகழ்ச்சியான காலை செல்லாண்டி அம்மனுக்கு கிடா வெட்டுதல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மருதூர் காவிரி ஆற்றில் புனித நீராடி தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பிறகு கோவிலை சுற்றி வந்து பக்தர்கள் கொண்டு வந்த தீர்த்தங்களை அம்மனுக்கு ஊற்றி அபிஷேகம் செய்தனர். மாலை 6 மணி அளவில் கரகம் பாலிக்க ஆற்றுக்கு புறப்படும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. திங்கட்கிழமை காலை பொங்கல் வைத்து கிடா வெட்டுதல் நிகழ்ச்சியும், மறுநாள் செவ்வாய்க்கிழமை சந்தனக்காப்பு அலங்காரம், அபிஷேகம், திருமாவிளக்கு அழைத்தல், கரகம் ஆற்றுக்கு எடுத்து செல்லுதல் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. தொடர்ந்து மஞ்சள் நீராட்டுதலுடன் விழா முடிவடைகிறது.
திண்டிவனம் அடுத்த நெடி திரௌபதி அம்மன் ஆலயத்தில் வசந்த பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த நெடி கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னிவசந்த பெருவிழா துவங்கியது. கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் அக்னிவசந்த விழா துவங்கியது. வசந்த உற்சவ பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. முன்னதாக அர்ஜுனன், திரௌபதி, சுபத்ரை, கிருஷ்ணர், பஞ்ச பாண்டவர்கள் உள்ளிட்ட சுவாமிகள் மற்றும் சக்தி கரகம் கோவிலிலிருந்து ஊர்வலமாக தீக்குண்டம் வைக்கப்பட்ட இடத்திற்கு கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து சக்தி கரகம், அர்ஜுனன், திரௌபதி உள்ளிட்ட தெய்வங்கள் தீக்குண்டத்தில் இறங்கியதைத் தொடர்ந்து பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் இலுப்பத்தோப்பில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத புஷ்ப விமானத்தில் அம்மன் வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு காலை அம்மனுக்கு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கரகம் வீதி உலாவும் பின்னர் கோவிலில் கூழ்வார்த்தல் மற்றும் அன்னதானமும் நடைபெற்றது. இரவு மூலவர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி கவசத்துடன் முத்துமாரியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு புஷ்ப விமானத்தில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் அமர்ந்தபடி பம்பை உடுக்கை, நாதஸ்வரம், தவில் இசையுடன் உலா காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் காளியம்மன் ஆலயத்தில் 23ஆம் ஆண்டு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை, ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள புகழ்பெற்ற ஆலயமான அருள்மிகு காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு 23ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மோகனூர் காளியம்மன் ஆலய வளாகத்தில் நேற்றிரவு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். அப்போது அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் காளியம்மன் முன்னே சிவாச்சாரியார்கள் கணபதி வழிபாட்டுடன் திருவிளக்கு பூஜையினை துவக்கி பல்வேறு வழிபாட்டு முறைகளை கூற பெண்கள் அந்த வழிபாட்டு முறையினை செய்தனர். அப்போது திருவிளக்கு பூஜையின் நிறைவாக அந்தந்த விளக்கிற்கு பெண்கள் மகாதீபம் காண்பித்த பின் கோவிலை சுற்றி வந்து காளியம்மனை வணங்கினர். அப்போது மூலவர் காளியம்மனுக்கு சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ பரமேஸ்வரஸ்ய பரிபூர்ண கிருபாகடாட்ச. எல்லாம் படிக்கிறீங்களா? ஓம் தீப துர்கா அம்பிகையே போற்றி போற்றி. ஓம் சர்வமங்கள தாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்கா களையும் இயல்பினாய் போற்றி.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி திருவிளக்கு பூஜை 108 பெண்கள் பங்கேற்று மனமுருகி வேண்டி பூஜை செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவில் ஆடி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். மேலும் உற்சவர் அம்மனுக்கு பலவிதமான மலர்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு உட்பிரகாரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்ய வந்தனர். மாலை 6 மணி அளவில் உற்சவர் அம்மனுக்கு பம்பை மேளதாளம் முழங்க திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 108 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து விளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். பெண்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம், கோவில் அறங்காவலர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
உன் காரின் ஒளியே போற்றி, உன் கண் கண்ட தெய்வமே அங்காளியே போற்றி, ஓம் பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, ஓம் பாவையர் நோன்பு வைப்பாய் போற்றி, ஓம் போற்றி. ஓம் ஓம் என்ற பிரணவம் குணமே போற்றி. ஓம் ஓங்கார சுரூபிய அங்காளியே போற்றி. ஓம் ஓசை ஒளிலாம் பொருளாய் நிறைந்தாய் போற்றி. உம் அருமை ஒழிக்கும் தாயே போற்றி. உம் பலமும் நலமும் அருள்வாய் போற்றி. உம் பிள்ளை செல்வம் அற்பமலையே போற்றி. உம் பிணி அழிக்கும் மருந்தே போற்றி. உம் பிறப்பை.
பழனி முருகன் கோவில் மலை மீது 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வள்ளி கும்மி ஒயில் நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இந்த நிலையில் இன்று பொள்ளாச்சி பகுதியைச் சார்ந்து பாரதி வள்ளிக்கும்மி ஒயில் நடன குழுவினர் பழனிக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தனர். மலை மீதுள்ள கிரிவல பாதையில் வலம் வந்து 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், குழந்தை பக்தர்கள் ஒரே மாதிரியான ஆடை அணிந்து வள்ளி கும்மி நடனமாடியபடியே கிரிவலம் சென்றனர். அப்போது முருகனை போற்றி பக்தி பாடல்கள் பாடியபடி நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் பழனி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் குவிந்திருந்தனர். நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகனை தரிசனம் செய்து சென்றனர். சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாயனார் கோமதி அம்பாள் திருக்கோவிலில் சிகர நிகழ்வான ஆடி தபசு காட்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தென் தமிழகத்தில் அமைந்துள்ள சிவஸ்தலங்களில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி கோவிலும் ஒன்று. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தும் வகையில் இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆடி தபசு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டின் ஆடி தபசு திருவிழா கடந்த 11ஆம் தேதி கோமதி அம்பாள் சன்னதியில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 12 தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் கோமதி அம்பாள் தினமும் காலை மற்றும் இரவு பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவின் சிகர நிகழ்வான ஆடித்தபசு திருவிழா நேற்று நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு காலை 5 மணிக்கு மூலஸ்தான சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து நேற்று நண்பகலில் திருக்கோவிலில் அபிஷேக மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோமதி அம்பாள் தவ கோலத்தில் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி தவசு மண்டபத்தை அடைந்து அங்கு தவக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மாலையில் சுவாமி சங்கர நாராயணராக வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி தெற்கரத வீதி தபசு பந்தலை அடைந்தார். அங்கு சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் நிகழ்வும் புது வஸ்திரங்கள் சாற்றி பஞ்சத்தட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முதல் காட்சியாக ஹரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காக அம்பாளுக்கும் உலக மக்களுக்கும் சங்கர நாராயணராக காட்சி கொடுக்கும் ஆடி தபசு நிகழ்வு நடைபெற்றது. அம்பாள் மீண்டும் தவசு மண்டபத்தில் தவம் இருக்க இரவில் சுவாமி வெள்ளி யானை வாகனத்தில் எழுந்தருளி அம்பாளுக்கு சங்கரலிங்க சுவாமியாக காட்சி கொடுக்கும் இரண்டாம் தவசு காட்சி நடைபெற்றது.
தன் தபசினால் தன் மணாளனை கண்ட அம்பிகையும் மகிழ்வுடன் சுவாமியுடன் கோவிலுக்கு எழுந்தருளினார். தபசு காட்சியில் பக்தர்கள் தங்களது பகுதியில் விளைந்த பருத்தி, மிளகாய் போன்ற விளைபொருட்களை அம்பாள் மீது வீசி எறிந்தனர். சங்கர நாராயண சுவாமி கோவிலில் ஆடி தபசு திருவிழாவை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு குவிந்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தம்பி கேமரா கீழே இருக்கு. அப்படியே எடு, அது கரெக்டாக இருக்கும். திரும்பும்ல.
ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் 20ஆம் ஸ்ரீ தர்ம பட்டாபிஷேகம் என்னும் பொறைநிறை மன்னன் திருமுடி புனைதல் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழா 20ஆம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ தர்ம மகாராஜா, ஸ்ரீ சித்ராங்கை பக்தர்களுக்கு காட்சியளித்தார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் வழங்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காரியாபட்டி அருகே உள்ள 16 அடி ஸ்ரீ கபால காளியம்மன் கோவில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு 1008 பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி 4 வழிச்சாலையில் அமைந்துள்ள 16 அடி ஸ்ரீ கபால காளியம்மன் திருக்கோவில் வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 16 அடி ஸ்ரீ கபால காளியம்மனுக்கு விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாஜனம், கலச பூஜை, ஜபம், பிரத்யங்கரா ஹோமம், கோபூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது.
பின்னர் இன்று காலை காரியாப்பட்டி சுப்பிரமணியர் கோவிலில் இருந்து மேளதாளங்கள் முழங்க பெண்கள் 1008 பால்குடம் மற்றும் அக்னிச்சட்டி எடுத்து பேருந்து நிலையம், முக்கு ரோடு, சேவல்பட்டி மற்றும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து 16 அடி ஸ்ரீ கபால காளியம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதில் சிவன், பெருமாள், அம்மன், காளியம்மன், கருப்பசாமி, மீனாட்சி போன்ற வேடங்கள் அணிந்தும் குழந்தைகள் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த வருஷாபிஷேக விழாவில் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு நவகிரக கோவில்களில் பிரதானமாகவும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமானதாகவும் விளங்கும் சூரியனார் கோவில் அருள்மிகு உஷாதேவி சாயதேவி உடனாகிய சிவசூரிய பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. கோவிலின் மகா அபிஷேக மண்டபத்தில் சுவாமி அம்பாள் உற்சவர்கள் எழுந்தருள பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகமும் தொடர்ந்து சிறப்பு ஹோமங்களில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மகா அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் ஸ்ரீகாந்த் தனது குடும்பத்தினருடன் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். இன்று விடுமுறை தினத்தால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் காலை முதல் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு மேற்கொண்டார்கள்.
ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் உழவர் சந்தை அருகே குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வராகியம்மன் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வாராகி அம்மனுக்கு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக வாராகி அம்மனுக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் உழவசந்தை அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடி மாத பௌர்ணமி பூஜையை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த வாய்மேடு சிந்தாமணிக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேம்படி மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் கோவில் வளாகத்தில் உள்ள அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் நடைபெற்றது. முன்னதாக அரச வேப்ப மரங்களை குளிப்பாட்டி மஞ்சள் பொடி, மாப்பொடி, இளநீர், சந்தனம், நெய், தேன், பன்னீர், பால், தயிர் உள்ளிட்டவைகளால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அரச மரத்தை ஆணாகவும் வேப்ப மரத்தை பெண்ணாகவும் பாவித்து அரச மரத்திற்கும் பட்டு வேட்டியையும் வேப்ப மரத்திற்கு பட்டு புடவையும் கட்டி மலர் மாலை அணிவித்து திருமணத்திற்கு உண்டான அனைத்து பூஜைகளும் நடைபெற்றது. வேப்ப மரத்திற்கு சிவாச்சாரியார் மூலம் தாலி கட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இந்த அரச வேம்பு திருமணத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை உள்ள பெண்களுக்கு எளிதில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கையாகும். இதனையடுத்து பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருமணத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.